வணக்கம். மே மாதம் 2024 அன்று நான் முதன் முதலாக அருள்வள்ளல் என்கின்ற பெயரிலே ஒரு you tube channel தொடங்கினேன். ஆரம்பத்தில் என்னுடைய நண்பர்கள், உறவினர்களிடம் எனக்கு ஆதரவு தரும்படி கேட்டு ஓரளவிற்கு அந்த அருள்வள்ளல் சேனலானது மிக சிறப்பாகவே போய் கொண்டிருந்தது. அதிகமான வியூஸு, அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் கிடச்சிட்டு தான் இருந்தாங்க. எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒவ்வொரு முறையும் அந்த யூடியூப்பில் அந்த அனலைஸ் பார்க்கும்பொழுது அந்த வியூவர்ஸுடைய எண்ணிக்கை அப்படியே போகும்பொழுது அப்படியே என் மனசு ரொம்ப குதூகலமாக இருக்கும். நான் ஒரு கடுமையான வேலை செய்ய போகிறேன் அப்படின்னா கூட அந்த வியூஸ் அதிகமாக வர பார்க்கும்போது என் மனசு அப்படியே உற்சாகமாக இருக்கும். அதை பார்த்துட்டு போய் நான் மற்ற வேலையை வந்து ரொம்ப உற்சாகமாக செய்வேன். எனக்கு வந்து இது எல்லாம் தாண்டி ஏதோ ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தது. அதாவது இப்போ எனக்கு வந்து இப்பொழுது 50 வயதை கடந்து விட்டது. இந்த ஒரு வயதில் எனக்கு வந்து இந்த விஷயம் வந்து ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சியை தருது. நான் வேறு எதுவுமே எதிர்பார்த்து இந்த you tube channel தொடங்கலை. நாம் போடுற ஒரு வீடியோவை இவ்வளோ மக்கள் பார்க்குறாங்க, அவங்க லைக் பண்ணுறாங்கங்கிறதுலாம் வேறு விஷயம். இவ்வளோ பேர் பார்க்குறாங்களே அப்படின்னு நினைக்கும் போது அது எனக்கு மனசில் ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அந்த சந்தோஷத்தை வச்சுக்கிட்டு என்னுடைய சோர்வான நாட்கள், சோர்வான ஹெல்த் இஷ்யூஸ் இதெல்லாம் வந்து என்னால் மீண்டு வர முடிஞ்சுது. இப்படியே போயிட்டுருக்கிற ஒரு காலகட்டத்தில் ஒரு 3 மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு 900 தாண்டி போச்சு என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ். ஆனால் இடையில சில தவறுகள் என்னை அறியாமல் நிகழ்ந்து விட்டது. அதாவது ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் என்னுடைய வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஒரு குழந்தைய வந்து ஒரு ஆசிரியர் வந்து அடிப்பது போன்ற ஒரு காட்சிகள் கொண்ட ஒரு இதை அனுப்புனாங்க. இதை வந்து எல்லாருக்கும் பகிருங்கன்னு சொன்னாங்க. சரி, நாம தான் சேனல் வச்சுருக்கோமே, இதை வந்து நம்ம அதில் பகிர்ந்துடுவோம்னு சொல்லிட்டு பகிர்ந்தேன். ஆனால் you tube channel தன்னுடைய கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்ன்னு சொல்லி வச்சுருக்காங்க. அவங்க ரொம்ப கௌரவமான முறையில், மரியாதையான முறையில் தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, இது வந்து ஒரு வைலண்ட்டான ஒன்றுன்னு சொல்லி ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்த ஒரு வாரத்துக்கு எந்த விதமான வீடியோவையும் அப்லோட் பண்ண முடியாத அளவுக்கு அதை வந்து தடை செஞ்சிட்டாங்க. அவங்க பக்கத்தில் அவங்க செஞ்சது மிக மிக சரிதான். நான் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு எனக்கு இதை பற்றி தெரியல. நான் கூட இருந்தவங்களும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல, நீங்கள் போடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நானும் போட்டுட்டேன். அதேமாதிரி இன்னும் ஒரு சில வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா காப்பிரைட்டுங்கிற அடிப்படையில் வந்து போச்சு. அதனாலேயும் எனக்கு இந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் வந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. சில பேர் என்ன சொல்லிட்டாங்க, இப்போ ஒரு நகைச்சுவையான சீன் ஒன்று இருக்குது. அது வந்து என்ன ஆகும்னா, ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு சேனலை பார்ப்பீங்க, அதே நகைச்சுவை காட்சி வேறு ஒரு சேனலை நீங்கள் பார்ப்பீங்க. அது எல்லோரும் எந்த சேனலை பார்த்தாலும் அது ஒரு மகிழ்ச்சி தானே, அது மாதிரி பார்த்துருவாங்க, அதனால் காப்பிரைட்டு வந்தாலும் பரவாயில்லங்கிற மாதிரி சில பேர் சொல்லிட்டாங்க. எனக்கு தெரியல எனக்கு, ஏன்னா எனக்கு இந்த யூடியூபுக்கு நான் புதுசாக இருக்கிறதுனால எனக்கு தெரியாமல் நான் போட்டுட்டேன். ஆனால் அந்த ஒரு வாரம் என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. இந்த ஒரு காலத்துலேயும் இந்த 50 வயதுக்கு மேற்பட்ட அந்த காலத்தில் மகிழ்ச்சி அளிச்சிட்டு இருந்த ஒன்று ஒரு தடை வந்த மாரி ஆயிடுச்சு. அந்த 7 நாள் ஓட்டினது எனக்கு 70 வருஷத்தை ஓட்டின மாதிரி இருந்துச்சு. எப்படா நம்ம வந்து திரும்பவும் அப்லோட் பண்ணுவோம், இந்த யூடியூப்பில் நம்ம எப்படி வீடியோ அப்லோடு பண்ணுவோம், இனிமேல் கவனமாக நம்ம இருக்கணுமேன்னு சொல்லிட்டு கவனமாகி அந்த 7 நாள் கடந்து அப்லோடும் பண்ணிட்டேன். ஆஹா, அப்லோடு பண்ண முடிஞ்சிச்சு, அது வரைக்கும் அனுமதி கொடுத்தாங்களேன்ட்டு நான் நினச்சிட்டேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வியூஸு, சப்ஸ்கிரைபர் எல்லாமே ரொம்ப குறைஞ்சி போச்சு. அது எனக்கு மனசுக்கு பயங்கரமாக ஒரு இறுக்கத்தையும் கொடுத்துட்டே இருந்தது. அப்புறமா என்ன ஏதுன்னு விசாரித்து பார்க்கும்பொழுது ஒரு 90 நாளைக்கு உங்களுக்கு அப்படி தான் இருக்கும், விசிபிலிட்டியானது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், நீங்கள் ஒரு 90 நாளைக்கு நீங்கள் பொறுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அந்த 90 நாட்களுக்குள்ளே தான் இப்போ நான் இருந்துகிட்ருக்கேன். அந்த 90 நாளுக்குள்ளே தான் இந்த வீடியோவை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இது எத்தனை பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும்னு எனக்கு தெரியல. எது இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சரி, இது வந்து எனக்கு ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது. அந்த வியூஸோட எண்ணிக்கை எகிற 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 என்னுடைய உள்ளத்தில் வந்து அப்படியே அந்த சந்தோஷம் வந்து அப்படியே வளர்கிற மாரி இருக்கும். எனக்கு அது ஒரு மகிழ்ச்சி எனக்கு கொடுக்குது, ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சியை கொடுக்குது. அந்த மகிழ்ச்சி எங்கேருந்து வந்தது, எப்படி வந்தது, எதனால் வந்ததுன்னே எனக்கு தெரியல. ஆனால் இது இந்த நினப்பு எனக்கு கிடையாது, இருந்தாலும் எனக்கு திடீர்னு வந்துடுச்சு. என்னுடைய இந்த யூடியூப்பில் ஏற்பட்ட இந்த ஒரு சிறு அனுபவத்தை உங்களுக்கு பகிர்றேன். அது இல்லாமல் யூடியூபர்ஸுக்கும் சில அட்வைஸ் பண்ணுறேன். ரொம்ப நீங்கள் கவனமான முறையில், ரொம்ப கட்டுப்பாடோட, எல்லா யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடிய வகையில் இல்லாமல் நல்ல முறையில் ஒரு மக்களுடைய மனசை தைக்கக்கூடிய வகையில் நீங்கள் வந்து உங்கள் வீடியோவை அப்லோட் பண்ணுங்கள். அந்த யூடியூப்னு நமக்காக சில விதிமுறைகளை வகுத்துருக்காங்க. அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு மிக கௌரவமான முறையில், மரியாதையான ஒரு முறையில் எல்லா மக்களுக்கும் ஒரு நல்ல கருத்துக்களை கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில் நம்முடைய வீடியோ அமையலாம். அதே சமயம் காமெடியாக போகிறது, இந்த விலங்கு இனங்களை வச்சுட்டு காமெடியாக போகிறது அது வேறு விஷயம். அதுவும் போட்டுட்டு மற்றவங்களுக்கு என்டர்டெயின் பண்ணுற மாதிரியோ இல்லை கருத்து சொல்ல முடியக்கூடிய வகையில் இருக்கணும். மற்றபடி வயலண்ட்டாகவோ ஃபேக் நியூஸாகவோ இருக்கக்கூடாது. இது வந்து எனக்கு ஏற்பட்ட ஒரு 3 மாத அனுபவத்தில் இதை சொல்கிறேன். இது என்னுடைய ஒரு சிறு யூடியூப்பில் நான் பயணித்த அந்த அனுபவங்களை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.